faira update செய்திகள். அனுமதி பெறாமல் கட்டடங்கள் உருவாவதை தடுத்தாக வேண்டும், உயர்நீதிமன்றம் உத்தரவு. செய்தியை விரிவாக காண்போம். எதிர்காலத்தில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்கள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதை உயர்நிலைக்குழு உறுதி செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவிட்டது. தென் மாவட்டங்களில் விதிமீறல் கட்டுமானங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி பல வழக்குகள் தாக்கலாகின. ஏற்கனவே விசாரித்த நீதிபதிகள் அமர்வு பிறப்பித்த உத்தரவு, அனுமதியற்ற கட்டடங்களை அகற்றக் கோரி அல்லது அனுமதிக்கு புறம்பாக விதிகளை மீறி கட்டுமானம் மேற்கொண்டது தொடர்பாக பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த நீதிமன்றம் பல சந்தர்ப்பங்களில் பிரச்சனையை தீவிரமாக எடுத்து அனுமதியற்ற கட்டுமானங்களை அகற்ற வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளது. தங்கள் அதிகார வரம்பிற்குள் அனுமதியற்ற கட்டுமானங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்காமல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தூக்கத்தில் ஆழ்ந்துள்ளனர். மாநகராட்சி, நகராட்சி பகுதிகளில் அனுமதியற்ற கட்டுமானங்களை கண்காணித்து அகற்ற உயர்நிலைக்குழு அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். அடுத்த விசாரணையின் போது சென்னை மாநகராட்சி பகுதியில் அனுமதியற்ற கட்டுமானங்களை தடுக்க மாநகராட்சி கமிஷனர் தலைமையில் உயர்நிலைக்குழு அமைத்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது என அரசு தரப்பில் ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்டது. அதுபோல பிற மாநகராட்சிகள், நகராட்சிகள் தொடர்பாக அரசாணை பிறப்பிக்க தமிழக அரசுக்கு அவகாசம் அளிக்கப்பட்டது. மீண்டும் விசாரித்த நீதிபதிகள் டி. கிருஷ்ணகுமார், பி. தனபால் அமர்வு சென்னை தவிர பிற மாவட்டங்களில் மாநகராட்சி, நகராட்சிகளில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை அகற்ற விதிமீறல் கட்டடங்கள் மீது நடவடிக்கை எடுக்க கலெக்டர், போலீஸ் கமிஷனர், SP, மாநகராட்சி, நகராட்சி கமிஷனர் உள்ளிட்ட அதிகாரிகள் கொண்ட உயர்நிலைக்குழு அமைத்து மார்ச் 1 அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இக்குழு வழிகாட்டுதல் நீதிமன்ற உத்தரவுகளை கண்டிப்பான முறையில் நடைமுறைப்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும். இல்லையெனில் உயர்நிலைக்குழுவை அமைத்ததன் நோக்கம் அர்த்தமற்றதாகிவிடும். சட்டவிரோதமாக கட்டப்படும் கட்டடங்களை வாங்கும் அப்பாவிகள் நேர்மையற்ற நபர்களால் பாதிக்கப்படுவர். எதிர்காலத்தில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்கள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதை உயர்நிலைக்குழு உறுதி செய்ய வேண்டும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.